அதுவாக வளரும். இது ஜென் மாஸ்டர் பாஷோவோட புகழ்பெற்ற haiku. Sitting silently, doing nothing and the grass grows by itself. சில விஷயங்கள் முயற்சி எடுப்பதினால் நடக்கிறது. சில விஷயங்கள் எந்த முயற்சியும் செய்யாமல் இருந்தால் மட்டும்தான் நடக்கும். அமைதியாக உட்கார்ந்தால் போதும், நாம் போய் பூமிக்கடியில் இருக்கும் புல்லை ஒரு இழு இழுத்து வெளியில் விட வேண்டிய அவசியம் இல்லை என்கிறார் ஓஷோ. இந்த வீடியோல லாவோ சூ சொன்ன எஃபர்ட்லெஸ் எஃபர்ட் என்பதை பற்றியும், இந்த ஆக்ஷன் த்ரூ இன்ஆக்ஷன் என்றால் என்ன என்பதற்கு இரண்டு அருமையான உதாரணங்களோடு, அதாவது ஒன்றுமே செய்யாமல் ஆர்கிமிடிஸ் எப்படி சாதித்தார், ஒன்றுமே செய்யாமல் அமைதியாக உட்கார்ந்த போது புத்த